மாதிரி ஒரு நிலைமை தமிழகத்திற்கு ஏற்படும். ஏனென்று சொன்னால் துணை முதல்வர் துவங்கி ஒவ்வொரு அமைச்சராக, ராஜா அவர்கள் துவங்கி ஒவ்வொரு அமைச்சர்களாக தேவையில்லாத மேடைகளிலே தோன்றி யாரெல்லாம் சமூக விரோதிகளோ அவர்களோடு சேர்ந்து கூட்டணி சேர்ந்து இந்த மாதிரி விஷயங்களிலே ஈடுபடுவது. திராவிட கழகத்தினுடைய மேடைகளே போய் வேற விஷயத்தை பற்றி பேசியிருக்கலாமே. நல்லா தெரியும், திகாக்காரங்க தாலி அறுக்கக்கூடிய விஷயத்துக்கு தான் எல்லா கூட்டத்தும் போடுவாங்க. அவர்களோடு சேர்ந்து எதுக்கு இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் பேச வேண்டும்? உண்மையாலுமே சொல்ல போகின்றோம் என்ற விஷயம் என்னவென்று சொன்னால், உண்மையாலுமே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மிகுந்த அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்க நேரிடும் என்கின்ற இந்த எச்சரிக்கையை கூட விடுத்து இன்றைக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இன்றைக்கு கமிஷனர் அலுவலகத்தில் ஒரு மனுவை கொடுத்திருக்கின்றோம். அதில் அமைச்சர் பொன்முடியை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இப்போ ஏதோ கட்சி பொறுப்பை விட்டு எடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அமைச்சர் பொன்முடியை உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும், சிறையில் அடைக்கப்பட வேண்டும். இன்றைக்கு உயர்நீதிமன்றம் கூட இந்த கருத்தை நேற்றைக்கு முன்னெடுத்திருக்கின்றார்கள். அதனால மிக கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அவர் இப்போ ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கிறார் இந்த விஷயத்துல வந்து பொன்முடி மன்னிப்பு கேட்டிருக்கிறார்.
நம்ம வேற ஏதாவது சொல்லிடணும்னு எனக்கு இதா இருக்குது. அதாவது வந்து செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டா அது வந்து அது எந்த விதத்துல நியாயம் என்று தெரியவில்லை. இது வந்து திமுகவுக்கு தான் வந்து வெக்கமான சூடு சொரணை எல்லாம் அதுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இல்லை அப்படின்னம்னா மற்றவங்களுக்கும் இல்லைன்னு நினைச்சிட்டாங்களாட்டு இருக்குது. இதை வந்து நான் தான் சொல்ற மாதிரி இல்லைங்க, என்னுடைய பெற்ற தாயை சொல்லியிருந்தா எவ்வளவு வேதனைப்பட்டு இருப்பேன், அந்த அளவுக்கு இதுல நாங்கள் வேதனை அடைந்திருக்கோம். நாங்க மட்டும் கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய நபர்கள், அதை கூட்டணி சார்ந்த கட்சியை சார்ந்த நபர்களுக்கு குறைந்தபட்சம் அந்த சூடு சொரணை எல்லாம் இருக்க வேண்டும். அவர்கள் ஒரு நபரும் கூட கண்டனம் தெரிவிக்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் இந்துக்கள் அமைதியாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இனியெல்லாம் அந்த மாதிரி இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கின்றது. அதையெல்லாம் எல்லை தாண்டி போய்விட்டார்கள். ஒரு நபர் கிடையாது, தொடர்ந்து ஒரு கீழ்த்தரமாக, கொச்சையாக, கேவலமாக, மோசமாக பேசக்கூடிய நான்காம் தர பேச்சாளர்கள் திமுக இருக்கின்றார்கள். அதற்கு ஈடு இணையாக ஒரு அமைச்சர் இந்த மாதிரி செய்கின்றார்கள் அப்படின்னு சொன்னோம்னா எந்த விதத்துல கொண்டு போய் நம்ம இதையெல்லாம் இவர்களை எல்லாம் பேசுவது, இவர்களெல்லாம் அமைச்சர் அப்படிங்கிறது எப்படித்தான் இவங்கெல்லாம் வச்சிருக்கின்றாங்க அப்படின்னு, ஏன்னா இதெல்லாம் ரசிக்கின்றார்கள் அப்படிங்கிறது தான் நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். அதனால கடுமையான கண்டனங்கள், இதை நாங்கள் சும்மா விடப்போவது கிடையாது. அவர் கைது செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை முழுமையாக வைத்திருக்கின்றோம். இந்தியா முழுவதும் இதற்கான